போலே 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 போலே.
Hello.
Hello.
Array சாமி, அரே.
அப்படின்னா
அரே சோக்சே கை தேசே மரத்தா அரே தும்பரைய பெருசாரத்தா ஜங்கரக தங்கரக எடுத்துருமரா அரே மகனகரக மகனகர மசரகரப்பா அரே சாமி அரே மனுஷ அரே மைராஸ் அரே ஓல் கவுண்டே கும்பிடு கும்பிடுது சாமி.
பேசுனாதரா ஒண்ணும் புரியல. என்ன சொல்ற? சட்டிக்கார ஏய், அடிச்சுனா செத்து போயிடுவாமா. என்ன பார்த்தா ஓல் கூட்டு மாதிரி தெரியுதா உனக்கு?
அரே சாமி அரே பள்ளத்திலே கவுண்டரு.
யாராவது மொழிபெயர்ச்சி பண்ணுங்கடா. ஆ அப்படியா? சரி.
அரே சாமி அரே தப்பா நினைக்காதே.
ஆ என்னம்மா,
அரே சாமி பாறை போச்சு அரை போச்சு உங்க அம்மா போச்சு முழு போச்சு உனக்கு தெரியும்.
எல்லாத்துக்கும் அரைப்பச்சா இருக்கும், எல்லாத்துக்கும் முழு பூச்சி தானே இருக்கும், பைத்தியக்காரி.
அரே சாமி என்ன மனுஷன் மூஞ்சே முழிக்குது பாரு, திரு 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 மோசா பொண்ணிது.
ஆ சொல்லு,
அரே சாமி நம்ம எங்க இருந்து வருது சாமி?
எங்க இருந்து வந்து தொலைற?
நம்ம ஊரு தெரியுமா உனக்கு?
நூறு நூறு இல்ல, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு வரும்.
அரே நம்ம ஊரு சொல்லுது சாமி, கெட்ட வார்த்தை பேசாத பீட்டகம்.
நான் நான் தான் பேசுறேன்.
ஆ அரே சாமி எங்க இருந்து வருது?
ரைட்டு. எங்க இருந்து வர போடு. மைக்கில் சவுண்ட் அடிக்குமா?
அரே நாம நரிக்குறத்தி நாங்கள் சாமி, நாங்க நாடு பூரா சுத்துவோமே கேளுங்க சாமி. அரே பச்சைமலை நரிக்குறத்தி நாங்கள் சாமி, நாங்க ஊசி பாசி போதுமே கேளுங்க சாமி.
எந்த ஊருமா?
அரே சாமி அரே நாகமான நரிக்குறத்தி சாமி, நாங்க நாலு ஊரா சுத்துவோம்.
ஆ அப்படியா?
அரே பச்சைமலை நரிக்குறத்தி நாங்க ஊசி பாசி வித்து பிழைப்போம். அரே சாமி ஊர் ஊரா போகுது சாமி.
ஓ ரைட்டு. ஆ சரி.
அரே நம்மளுக்கு என்ன வேலை?
என்ன என்ன வியாபாரம்?
அரே உப்பு காய்க்கு நான் ஊர் மேல போயிருவேன்.
சந்தோஷம்.
என் புருஷன் என்ன பண்ணுவோம்?
உன் புருஷன் என்ன பண்றான்?
காட்டே போய் காய்க்குது சாமி.
பின்ன உன்னை ஊர் மேல அடிச்சு மக்கள் என்ன பண்ணுவான்? ரைட்டு.
அரே சாமி என் பேரு என்ன தெரியுமா சாமி?
ஆ என்னம்மா?
அரே என் பேரு தான் சாமி ஆதிமத்தி குரத்தி.
ஓ ஆதிபத்தி கோத்தியா?
அரே ஆதிமத்தி குரத்தி.
ஓ உங்க பேரு?
ஆ என் புருஷன் பேரு என்ன?
ரைட்டு. அவன் பேர் என்ன?
என் புருஷன் பேரு சாமி ஆனக்குறவை. ஆனக்குறவை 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 சாமி.
ஆனா என்னது? ரைட்டு, பேர் நல்லா இருக்கு.
அரே சாமி நாங்க ரெண்டு பேரும் சாமி கண்ணாலம் பண்ணி அரே உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
அடுத்தது ஆ எத்தனை பிள்ளைங்க சொல்லு.
அரே என்ன சாமி நினைக்கிறேன்? அரே ஒன்னா ரெண்டா சாமி?
ஒண்ணு. அப்புறம் இந்த வயிற்றுல
அரே இந்த வயிற்றுல சாமி, இந்த வயிற்றுல நான் ஏழு பொட்டை பிள்ளை பெத்து போட்டேன் சாமி.
நாசமா போச்சு. ஏழு கூட்ட குழந்தைங்களா?
ஏழு பிள்ளைய பெத்து போட்டேன் சாமி.
சந்தோஷம்.
அரே சாமி ஏழு ஏழாவது பெட்ட பிள்ளையா பிறந்தது சாமி.
என்னாச்சு? ஆ
என் புருஷன் என்கிட்ட இருந்து கோவிச்சுட்டு எங்கேயோ போயிருச்சு சாமி.
ஐயோ பாவம்.
போவாங்க என்ன பண்ணுவாங்க?
அரே அந்த ஏழு பிள்ளைகளை நான் தான் சாமி வளர்த்துட்டு இருக்கேன்.
என்னம்மா சொல்ற?
அரே பிள்ளைங்கெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு அழுகுது.
ஐயோ,
அரே பசி தீக்கணும் எங்க சாமி போகணும்?
என்ன பண்ணணும்?
அரே காட்டிலே போய் சாமி காடை கௌதாரி கொக்கு குருகு மைனா அரே பழங்களால பொறிச்சு வந்து பிள்ளை கையில் கொடுத்தா சாமி.
ஆமா, ஆ சாப்பிடும்.
அரே பிள்ளைங்க பசி போய்
பசி பசிக்காதுன்னு சொல்லு. அதனால ஆ ஆ, போலாம் வா, போலாம் போலாம் போ.
அரே அங்க போலாம் சாமி. இது யார் என்றால் அதாவது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது பாட்டப்பன் கோயில் பூசாரி ஐயா நமக்காக வேண்டி நூறு ரூபாயும், நமது அன்பு ரசிகர்கள் நமக்காக வேண்டி பத்து ஐநூறு வாரி வழங்கினார். அனைவரும் இந்த ஆண்டவன் எந்த ஒரு குறையில்லாமல் நலமாக வாழ வேண்டும் ராமநாதன்.
எங்க
அரே ஜப்ப மர வீட்டுக்காரா எங்களை ஆள வந்தாரா நான் கேட்ட
பாபா பாணி.
கரும்பு கணேஷ் கரும்பாடு.
அரே அரே சாமி, அரே என்ன சாமி?
ஆமா, என்னது என்னது என்ன என்னமோ கத்துதா?
அரே மனசாங்க பாரு. அரே எங்க கத்துதோ? அரே என்னமா கத்துதோ சாமி? ஆ சாமி, அரே
குழந்தை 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 சத்தம் கேக்குது, குழந்தை சத்தம் கேக்குது.
சாமி கத்துதோ?
சில்ட்ரன்
அரே கப்புனு பாரு, அங்க கப்புனு போய் எடு சாமி.
இப்பதான் சுகமா இருக்கு. எடு.
அரே அங்க பாரு.
ஆ, என்னது
அரே பீத்த புட்டை அங்கே பாரு.
அங்க பாருன்னு சொல்லு. பீத்த போட்டு அங்க பாரு, போய் எடு.
அங்க முடியா சாமி.
பாக்ஸ் மேல கிடக்குது. நான் தான் கூட்டு போனேன், இடையில இருக்குது குழந்தை. ஐயோ அம்மா, குழந்தை
என்ன சாமி அநியாயமா இருக்குது? அரே இது என்ன பிள்ளைன்னு பாரு.
எங்க?
அரே பொட்ட பிள்ளை சாமி.
ஆ,
அரே என்ன காலை இப்படி விரிச்சு பாக்குறே?
பொட்ட குழந்தை தான், பொட்ட குழந்தை தான்.
அரே சாமி, என்ன சாமி அநியாயமா இருக்குது? அரே இப்படி ஒரு அழகான குழந்தையை தூக்கி வனத்துல போடுறதுக்கு எப்படி சாமி மனசு வந்து?
அவங்க அப்பா அம்மாவுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல.
சாமி, ஒருவேளை இந்த வனத்துக்கு வந்து யாரா இந்த குழந்தைய விட்டுட்டு போயிருப்பாங்களா?
ஆ, அதனால கேட்டு பார்க்கலாம்.
யாரையும் கூப்பிட்டு கேட்டு பார்க்கலாமா?
அரே கந்தாயோ கந்தாயே,
அம்மாய் கேக்குதா?
பிள்ளை உன்னோடதா?
உங்களோடதா? கண்புலமா பேச இல்லைன்னு சொல்லு.
ஓ மாறாயே,
ஆ,
பிள்ளை உன்னோடதா?
குழந்தை உங்களுதா? இல்ல, ஆ இல்லையாம்மா. இந்த பிள்ளை யாருமே இல்லையாம்மா.
சரி சாமி,
யாரு
அழுகுது சாமி.
ம் அழுவாதீங்க கண்டார பிள்ளைய.
குழந்தை யாருது இல்ல. சரி, இந்த வனத்துல எத்தனையோ, அதாவது இந்த குழந்தை யாருது என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா,
நமக்கு எத்தனை குழந்தை?
ஆ ஏழு.
நமக்கு ஏழு பிள்ளைகள்.
ஆமா
ஏழு பெண் குழந்தையா பிறந்தது சாமி.
ஆமாங்க,
இந்த ஏழு குழந்தைய அப்பல்லாத நான் ஒண்டி ஒருவளா வளர்த்துறேன்.
ஆமா
அரே ஏழாவது ஒன்னா இந்த குழந்தை எட்டா நம்ம கூட இருந்துட்டு போகுது.
ஆமாங்க,
அரே நம்ம பெத்த பிள்ளை இருந்தா நம்ம வளர்த்த மாட்டோமா சாமி இது?
வளர்த்துவோம்.
அதனால இது நம்ம பெத்த பிள்ளையாட்டம் இது வளர்த்தலாம். அரே சாமி, இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல சாமி.
ஆமாங்க.
அரே ஒரு பேரு நீ சொல்லு பார்க்கலாம்.
எப்படி வைக்கிறது
இன்னும் இந்த குழந்தை யாருதுன்னு தெரியல. அரே வனத்திலே இருந்து கண்டெடுத்தது, மாத்தி எடுத்த காரணத்தினால சாமி அரே இந்த குழந்தைக்கு நான் மாத்தியம்மா என்று பெயர் வைக்கிறேன்.
மாத்தியம்மாளுக்கு மாத்தியம்மாள். ஓ சரிம்மா.
சாமி குழந்தை அழுதுகிட்டே இருக்குது சாமி. இதுக்கு என்ன பண்ணலாம் சாமி?
போய் குரல் மருந்து போடு.
அரே ஒரு தாலாட்டு பாடலாம்.
தாலாட்டு பாடு தூங்கும்.
அம்மா ராரி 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 கண்ணம்மா, தூரி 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 கண்ணம்மா,
அல்வாதிரி குஞ்சி உங்களோ பொண்ணு
ராரி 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 ராரோ கண்ணே தூரி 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 கண்ணே தூரோ உமா வா செல்லியோ.
சொல்லி குழந்தை தூங்கும். வாங்கடா டேய். ஆமாங்க, சிறைப்பிடிக்கணும். அண்ணே உன் பையனா தான் முள்ள அடிக்கிற கேன பையனா. ஏய் ஏய், அவனுக்கு என்ன முள்ள அடிக்கிற? ஏய் குண்டா முருகையா, என்ன நினைக்கிறீங்க? அரிசி வைக்கிற நினைக்கிறீங்களா? ஏய், அவன் ரோட்ல போய் ஓடுற பைபாஸ் ரோட்ல ஜாக்கிங் ஓடுறதா சாமி போதும்.
ஆனால் தேவர்களே, ஆ மைத்துனரே, அத்தனை அசுரர்கள் வந்து நம்மை அடி அடி என்று அடித்து அவமானப்படுத்தி சிறையில் விட்டு விட்டார்கள்.
ஐயனே, தேவரும் அவரை யாவரும் சிறைபிடிக்கும் அளவிற்கு இந்த சாதாரண அரக்கனுக்கு எங்கிருந்து வந்தது சக்தி?
ம் ம் எல்லாம் சிவன் நான் கொடுத்த வரத்தினால் வந்தது.
எப்படி கொடுத்தாய்? சாகாத வரம், வேகாத உடல், குறைவில்லா செல்வங்கள்.
தேவர் சாகாத இந்த வரமெல்லாம் கேட்டார்கள், அதை போல் தந்துவிட்டேன். ஆனால் கடைசியாக ஒன்று கேட்டார்கள்.
மரணம் என்று ஒன்று வந்தால் யாரால் வர வேண்டும்?
ஒரு மனிதனாக பிறந்தால் மரம் ஒன்று இருந்தால்
மரணம் உண்டு. அதாவது ஒரு தாயின் அங்கத்திலே பிறந்து இன்னொரு தாயிடத்திலே வளருகிற குழந்தை தான் உன்னை கொல்லுமே தவிர
அந்த குழந்தையினால் மட்டும்தான் என் உயிர் போக வேண்டும் என்று வரம் கேட்டான்.
அப்படி கொடுத்து விட்டார்.
நானும் அப்படியே கொடுத்து விட்டேன்.
ஐயனே பகவானே, அப்படி என்றால் அப்படிப்பட்ட குழந்தை எங்கே இருக்கிறது?
ம் இதோ.
என்னுடைய பக்தனாகிய
ம்
நடராஜனிடத்துல
வரம் இருக்கிறேன். அப்படியா?
ஓஹோ, உன்னுடைய பக்தன் குழந்தை இல்லையா என்று உன்னிடத்தில் வேண்ட நீ உன் மங்கலட்சுமியை குழந்தை பிறக்க வேண்டும் என்று வரமளித்திருக்கிறாய். அந்த குழந்தை வனராய வனவல்லிக்கு பிறந்து வனத்தில் வாழுகின்ற குறைத்த இடத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு தாயிடத்திலே பிறந்து இன்னொரு தாயிடத்தில் வளர்கிற மங்கலட்சுமியினுடைய அவதாரமே அந்த குழந்தைக்கு மாத்தி என்று மாத்தியம்மா என்று பெயர் வைத்து வ- வளர்த்து வருகிறார்.
ஆமா ஆமா
அதனால தேவரும் அவரை யாவரும் ஒன்று சேர்ந்து அந்த குறைத்த இடத்தில் சென்றால் மட்டுமே தேவரை விடுதலை செய்ய முடியும்.
ம் ஆமா அம்மா
அதை அனைவரும் புறப்படுங்கள். தாயே,
தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் சகல தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து எனக்கு காட்சி தருகிறீர்கள்.
நீ செய்த புண்ணியமாகும்.
வாழ்க வாழ்க
ஆமா, உனக்கு எத்தனை குழந்தைகள்?
எனக்கு சரியாக எட்டு குழந்தைகள். எனக்கு
உண்மை சொல், பொய் பேசாதே.
சாமி
எங்கள் தேவர்கள் என்பதை மறந்து விடாதே. உனக்கு என்ன என்பது எங்களுக்கு தெரியும்.
சாமி,
உன் மனநிலையை அறிவதற்காக கேட்கின்றோம்.
நான் பெற்றது ஏழு பிள்ளை.
ஆ,
நான் பெறாவிட்டாலும் பெற்ற பிள்ளை போல வளர்த்தி வாழ்வு செய்தேன் ஒரு பிள்ளை. மொத்தம் எனக்கு எட்டு பிள்ளை சுவாமி.
அப்படியா? அந்த குழந்தை பெயர்?
மாத்தி அம்மா,
அதனால இந்த தேவரும் ஒவ்வொரு யாவர்களும் ஒரு இடுக்கணில் மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடுக்கணில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் உன்னுடைய மகளாகப்பட்ட வளர்ப்பு மகளாகப்பட்ட மாத்தியம்மனை அனுப்பி வைத்தால் தான் அந்த அரக்கனை வென்று தேவருக்கு ஏற்பட்ட இடுக்கணை தீர்க்க முடியும்.
நான் வளர்த்து எட்டாவது பிள்ளையை தேவனுடைய அபயத்தை காப்பதற்காக அனுப்பி வைக்க வேண்டுமா சுவாமி?
உண்மைதான்.
நான் பெறாவிட்டாலும் பெற்ற பிள்ளை போல வளர்த்தி வாழ்வை செய்தேன் அந்த மாத்தி அம்மாவை.
ஆ,
மும்மத்தி தேவர்கள் உங்களாலேயும் முடியாதத. அவள் சாதாரண ஒரு பெண், குளத்து இடத்துல வாழக்கூடிய ஒரு பெண்ணு, அவளால எப்படி சாமி கொல்ல முடியும் அசுரர்களை?
ஒரு பெண். உண்மைதான். குருத்தி இடத்தில் வளருகிற அந்த பெண் எப்படி கொல்ல முடியும் என்று சொல்கிறார்.
நியாயமா? ஆமா.
கவலை கொள்ளாதே. மும்மூர்த்தி தேவர்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து இச்சா சக்தியை கொடுத்து தெய்வ சக்தியை கொடுத்து தெய்வமாக்கி அந்த குழந்தைக்கு வீரத்தை விவேகத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆ,
அதனால உன்னை உன்னிடத்திலே வளர்கிற குழந்தைக்கு என்ன பெயர் வைத்தாய்?
மாத்தியமா என்று பெயர் வைத்தேன்.
மும்மூர்த்தி தேவர்களும் சேர்ந்து வீரத்தை விவேகத்தை கொடுத்தபடினால் இன்று முதல் உன் மகளுக்கு வீரமாத்தியம்மன் என்பது பெயர்.
ஆ,
வீரமாத்தி என்று பெயர் வீரமாத்தியம்மன்.
வீரமாத்தியம்மன்.
சரி, உன் மகளை
அப்படி வீரமாத்தி அம்மனாக உன் வளர்ப்பு மகளுக்கு தெய்வமாக்கினாலும் உன்னுடைய பிள்ளைகள் இருக்கிறது அல்லவா?
ஆ ஆ, ஏழு பெண்மணிகள் இருக்கிறாங்க.
ஏழு பெ- பெண் பிள்ளைகளையும் ஏழு கன்னிமார் தெய்வங்களாக அருள்பாலிக்கின்றார்கள்.
ஆ ஆ, சாமி, நான் சென்று என் மகளை அழைப்பதற்கு பதிலாக தேவர்களுடைய அபயத்தை காப்பதற்காக தேவர்கள் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என் மகளை அழைத்தால் இதை விட பாக்கியம் என் மகளுக்கு வேற என்ன?
ஆ. அது மட்டுமல்ல, இன்றைக்கும் பார், வனத்தில் இருக்கிற வனக்குறவர்கள், வனத்தில் வாழுகின்ற வன மக்கள் எல்லாம் இந்த வீரமாத்தி அம்மனை தான் குலதெய்வமாக கொண்டாடுவார்கள்.
ஆ ஆ ஆ, ஆகட்டும்
அந்த தெய்வத்திற்கு நீங்களே போய் பூசாரியாகும் பூஜை செய்து வாருங்கள்.
ஆகட்டும் சாமி. ஆ
உங்களுக்கு என்றைக்கும் அந்த வீரமாத்தி அம்மன் அருள் உண்டு.
ஆகட்டும்.
திருமூர்த்திகள் எல்லாம் திருமூர்த்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த மாத்தி அம்மனுக்கு வீரத்தை கொடுத்து வீரமாத்தி அம்மனாக வீரமாத்தி அம்மனை அழைக்க இப்பொழுது அருள்மிகு வீரமாத்தி அம்மன் சபைக்கு வருகிற விதம் பாருங்க.
வீரமாத்தி ஆ வீரமாத்தி அம்மன். ஆ
அடா, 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 அடா.
வராளையா மாத்தியம்மா வீர மாத்தியம்மா நாக வராளம்மா மாத்தி வீர மாத்தியம்மா நாக எட்டடியும் ஓரடியா எங்கு நினைந்தவளே பத்தடியும் ஓரடியா பாங்குடனே வந்தவளே
ஓ
வராளையா மாத்தியம்மா வீர மாத்தியம்மா நாக
விடாத. ஓஹோ போடு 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 கட்டு போடு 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 போடு.
ஆடி வர ஓடி வர வீர மாத்தியம்மா
ஓஹோ ஹோ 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 ஹோ.
அகிலத்தை காத்திருந்து ஆடி வர மாத்தியம்மா
டா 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 டா. ஆஹா வா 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 வா
எட்டடியும் ஓரடியா எங்கு நிறைந்தவளே பத்தடியும் ஓரடியா பாங்குடனே வந்தவளே
வா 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 வா. விடாத. போடு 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 போடு.
ஓடி வர ஓடி வர அகிலத்தை காத்து வர என்னிட பக்தருக்கு எங்கு நிறைந்தவளே பிள்ளையில தாய்மாருக்கு பிள்ளை வரம் தருபவளே.
வீரமாத்தி அம்மனுக்கு.
ஓ ஓ ஓ அடா டா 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 டா. வேகமா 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 அப்படி.
கேளுங்கள் மகாஜனங்களை, ஒவ்வொரு ஆட்களுக்கும் தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னாலும் கண்டிப்பாக இந்த வெயிலிலும் இரவு தூக்கம் கண்டு இப்படி இருக்க மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் கொண்ட இந்த கலைக்கூத்து தெருக்கூத்து கலை மீது கொண்ட காதல், நீங்கள் வைத்திருக்கின்ற இந்த கலையை நேசிக்கின்ற அன்பு பாசம், அதன் காரணமாக இப்படி அமர்ந்திருக்கிறீர்கள், மகிழ்ச்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஈடேற வேண்டும்.
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்திலே சூரிய விதைய உதயாதியிலே விடியற் காலையிலே எண்ணின எண்ணங்கள் ஈடேற வேண்டும்.
அம்மா தாயி வீரமாத்தி அம்மனுக்கு துணையாக அந்த குரத்தியினுடைய ஏழு பெண் குழந்தைகளையும் ஏழு கன்னிமார் தெய்வங்களாக்கி அந்த கோயில்களுக்கு வீரமாத்தி அம்மனுக்கும் கன்னிமார்களுக்கும் அந்த குறவன் குரத்தியை பூசாரியாக நியமித்து அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள் இன்றைக்கும். அதுபோல இந்த தேவர்களுடைய இடுக்கணை தீர்க்க வீரமாத்தி அம்மனுக்கு இச்சா சக்தியை கொடுத்து தெய்வ சக்தியை கொடுத்து வீரமாத்தியாக அமர வைத்திருக்கிறோம். அதனால நீ சென்று அரக்கன் என்று தேவனை காப்பாற்றுவாயம்மா.
ஆகட்டும்.
ஆ கன்னிமார் தெய்வம் கன்னிமார்களுடைய தெய்வத்தினுடைய துணை கொண்டு வீரமாத்தி அம்மன் தாரகாசுரனை வதம் செய்திருக்கிறார். பிறகு இந்த வனராஜன் வனவல்லியை சிறையில் வைத்திருக்கின்றார். அந்த சிறையில் இருக்கின்ற வனராஜன் வனவல்லியை சிறை மீட்பதோடு, அதாவது வீரமாத்தி அம்மன் கன்னிமார் பிறப்பு தாரகாசுரன் மதம் தக்கன் யாகம் என்று சொல்லக்கூடிய நாடகம் எங்களால் இயன்றளவு நடத்தியிருக்கின்றோம். இதில் ஏதாவது சிறு பிழை இருந்தாலும் என் வயதில் ஒரு குழந்தை தவறு செய்த அவ்வாறு மன்னிக்கிறோம். அவ்வாறு மன்னித்து வேண்டுமாக வேண்டுகிறேன். எங்களுடைய நாடகத்திற்கு வருகை தந்த அனைத்து நாடக கலைஞர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் வீரவாத்திய குழுவின் சார்பாகவும் சூரிய ஒளி முகத்திலே பட்டாலும் சுடவில்லை என்று பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நாடகம் முடிவுற்றது. அனைவரும் சென்று வரலாம். எங்கள் நாடகம் பிடித்திருந்தால் ஜோரா கைதட்டி ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆப்பூர் மாநகரத்தில் இறங்கிய அருள்மிகு வீரக்காரனுடைய சன்னிதானத்தில் நடைபெற்ற இந்த தக்கன் யாகம் வீரவாத்தியவன் பிறப்பு கன்னிமார் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகம் மிக சிறப்புடனே யூடியூப் சேனல் வழியாக எடுத்து நாடெங்கும் உலகமெங்கும் பரப்பி எங்கள் கலை வளருவதற்கும் இந்த ஏழை கலைஞர்கள் வாழ்வதற்கு வாழ்வாதாரமாகவும் ஏற்பாடு செய்து இரவென்று பாராமல் கண்விழித்து நாடகத்தை தெல்ல தெளிவாக எடுத்து பரப்பி ஒளிபரப்பி வருகின்ற நமது அதாவது AGNIPUYAL சேகர் கிராமிய தெருக்கூத்து யூடியூப் சேனலுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நன்றி.
நன்றி. வணக்கம்.